Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 18 அடிக்கு 24 அடி அளவில் வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 18 கால் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 24 கால் வரும். ஸோ இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1 BHK, அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான். இந்த பிளானில் ஒரு 512 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு சென்ட்டுக்கு மேலே இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து மெயின் டோர் வந்து மேற்கு திசையில் மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஒரு ஹால் கிடைக்கும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து ஹாலாக இருக்கும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் வரும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா. ஸோ இங்கே வந்து கிச்சன் வந்துடும். அடுத்து ரைட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூமாக கிடைக்கும். வெளியில் நமக்கு வந்து ரைட் சைடில், அதாவது பெட்ரூம் ரைட் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் வந்துடும். ஸோ ஸ்டேர் கேஸு கீழே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு டாய்லெட், அதாவது காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். அடுத்து நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தாலும் மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல வந்து 5 கல் சைஸில் மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு சென்டரில் 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு 3 கல் சைஸில் ஒரு டோர் வர மாதிரி இருக்கும். அடுத்து நமக்கு காமன் டாய்லெட்டுக்கு வந்து படிக்க கீழே இந்த இடத்துல வந்து ஒரு 2.5 கல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து 3 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு மேற்கு சுவத்தில் வந்து இந்த டோர், அதாவது பெட்ரூம் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர், கிச்சன் ஓப்பனுக்கு நேர் வந்து ஒரு விண்டோ வந்துடும். ஸோ இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது இந்த மெயின் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து 2 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா உள்ள நுழைஞ்சோடனே லெஃப்ட் சைடில் ஈசானி இழுத்தரத்தில் ஒரு விண்டோ. அடுத்து இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து 2 விண்டோ, டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, ஈசானி இழுத்தரத்தில் வந்து ஒரு விண்டோ வந்து. அடுத்து வெண்டிலேட்டர் வந்து காமன் டாய்லெட்டுக்கு இந்த சோத்தில் சென்டர் அல்லது பார்த்தீங்கன்னா இந்த சோத்தில் சென்டர் நம்மளோட ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது ஹால் பார்த்தீங்கன்னா north east and north west, அதாவது வடகிழக்கு அண்ட் வடமேற்கு ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்குது. ஈசானிய மூலை, வாயு மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து நமக்கு வந்து கிச்சன் வந்துருச்சு. பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலையான சவுத் வெஸ்ட் கார்னரில் பெட்ரூம் வந்து அமைச்சாச்சு. இந்த பிளான் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கனால ஸ்டேர் கேஸ் வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து வாஸ்துப்படி வந்து அமைச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் சைஸ் ஒவ்வொன்றே எவ்வளோன்னு பார்த்தலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 16.75க்கு 11 அடி வரும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இதுலேருந்து இது வரைக்கும் 16.75 வரும். இது பார்த்தீங்கன்னா வந்து 11 வர மாதிரி இருக்குது. அடுத்து வந்து கிச்சன் வந்து 8க்கு 11 வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான், 8க்கு 11 காம்பேக்டான சைஸில் வர மாதிரி இருக்குது. அடுத்து வெளியில் இருக்க ஒரு டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து 6க்கு 4, அதாவது 6க்கு 4 வந்து லேண்டிங் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கீழே நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்த மாதிரி 18.25க்கு 24.25 வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 512 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 18.25க்கு 24 போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 442 வர மாதிரி இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேர் கேஸே ஆட் பண்ணுறப்ப 512 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் கூட பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.17 சென்ட், அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 சென்ட்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 வச்சு கட்டுறப்போ ஒரு 10 லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.